இமாம் இப்னு கையீமில் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிக முக்கியமான இஸ்லாமிய அறிஞர். அவர்கள் சொல்லுகிற பொழுது பாவங்கள் எப்படிப்பட்டதென்றால் நஞ்சு பூசப்பட்ட சுவையான உணவை போன்றது. நஞ்சு பூசப்பட்ட சுவையான உணவை போன்றது. அந்த உணவை நமக்கு யாராவது சொன்னா தான் தெரியும் இதுல நஞ்சு இருக்குது. இல்லை என்றால் நீங்க சுவையா இருக்குதுன்னு சுவைத்து சுவைத்து சாப்பிடுவீர்கள். சாப்பிடும் பொழுது அது சுவையாக இருக்கும். சாப்பிட்டு முடிந்த உடனே அது அதனுடைய வேலையை காட்ட ஆரம்பித்து விடும். பாவம் அது போன்றுதான். ஒரு சில நொடிகளில் நீங்கள் செய்கிற பாவங்கள் வாழ்நாள் முழுக்க உங்களை கண்ணீர் வடிக்க வைக்கும். அல்லது ஒரு ஒரு சில நொடிகளில் உங்களை கண்ணீர் வடிக்க வைக்கும். அப்படி இல்லை என்றால் உங்களது மரணத்தில் அதனுடைய விளைவை காண்பீர்கள். அப்படியும் இல்லை என்றால் நாளை மறுமையில் நீங்கள் அதனுடைய விளைவை காண்பீர்கள். பாவம் என்பது அப்படித்தான்.